Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். TNPSC Group 4 தேர்வு முடிவடைஞ்ச பிறகு மாணவர்களுக்கு மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்த தேர்வுக்கு படிப்பதா இல்லையா, அடுத்த தேர்வு வினாத்தாள் எப்படி அமையும் என்பது போல பல்வேறு குழப்பங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைய சூழ்நிலையில் மாணவர்களை சுற்றி வட்டமடித்து கொண்டிருக்கிறது. அந்த குழப்பங்களை நீக்கக்கூடிய வகையில் ஒரு 7 வகையான கேள்விகளுக்கு TNPSC தரப்பிலிருந்து மிகவும் விளக்கமாக விடையளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 7 கேள்விகளுக்கும் அவர்கள் அளித்துள்ள பதில்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து TNPSC உடைய நகர்வு எப்படி இருக்க போகிறது, நாம் படிப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், தற்போதைய நிலைப்பாடாக TNPSC என்ன வைத்துள்ளது என்பது போன்ற எல்லா தகவல்களுமே அந்த 7 கேள்விகளிலுமே அடங்கியிருக்கிறது. எனவே கவனமாக அந்த 7 கேள்விகளுக்கான பதிலை பாருங்க. கடைசி 3 கேள்வி மிக மிக முக்கியமான கேள்வி, அதை தவறவே விட்டுறாதீங்க. முதல் கேள்வியை பாருங்க. 10ஆம் வகுப்பு தரத்திலான group 4 தேர்வுக்கு ஏன் இவ்வளவு கடினமான கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது என்று முதல் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு TNPSC உறுப்பினர் அவர்கள் அளித்துள்ள பதில் என்னன்னா, கேள்வித்தரம் உயர்த்தப்பட்டதுதான் அதற்கான முழுமையான காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்றோம்னா, 2005 நடைபெற்ற குரூப் தேர்வுகளுக்கும் 2015 காலகட்டத்தில் நடைபெற்ற குரூப் தேர்வுகளுக்கும் 2025 காலகட்டத்தில் நடைபெற்ற குரூப் தேர்வுகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா கேள்விகளுடைய தரத்தை அவர்கள் ஒவ்வொரு 10 வருடத்திற்கும் மாற்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். அதுதான் இப்போ நடைபெற்றிருக்கிறது. ஏன் இந்த மாதிரி தரம் உயர்த்துவதற்கான காரணம் என்னன்னு குறிப்பிடுறாங்கன்னா, முதுகலை பட்டம் முதல் முனைவர் பட்டம் வரை பெற்றவர்கள் அனைவரும் இந்த குரூப் தேர்வுகளை எழுதுகின்றனர். மிக முக்கியமாக group 4 தேர்வை எழுதுகின்றனர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா, ஹைகோர்ட்ல துப்புரவாளர் பணி அறிவிச்சா கூட அதற்கு PhD படித்தவங்க அப்ளை பண்றாங்க. அந்த அளவிற்கு இன்று வேலை வாய்ப்பின்மை தலைவிரித்தாடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியின் மீதான ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. இன்னும் நமக்கு பென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, 8th pay commission வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மாணவர்கள் மனசை தளர விடக்கூடாது. இன்று நீங்க பட போற கஷ்டம் அடுத்து 30 வருஷத்துக்கு 25 வருடத்திற்கு நீங்க கஷ்டப்படாமல் இருப்பதற்கான விதை தான் என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எவ்வளவு கடினமான கேள்வி வந்தாலும் நம்ம அதை என்ன செய்யணும்னா எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளணுமே தவிர அதிலிருந்து தப்பித்து ஓட பார்க்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் அவர்கள் குறிப்பிடுவது என்னன்னா, முனைவர் பட்டம், முதுகலை பட்டம், இளங்கலை பட்டம் படித்தவர்கள் தான் அதிகமாக எழுதுறாங்க. இப்போ 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மட்டும் படித்தவர்கள் சிங்கிள் டிஜிட்ல தான் எழுதுறாங்க. 3% முதல் 4% என்ற அளவில் தான் எழுதுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 90 முதல் 95% இளங்கலை, முதுகலை, முனைவர் போன்ற பட்டங்களை பெற்றவர்கள் தான் எழுதுகிறார்கள். அந்த தேர்வர்களில் தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு கேள்வித்தரம் உயர்த்தப்பட்டுள்ளது என்று மிக தெளிவாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ காலத்திற்கு ஏற்ப கேள்வித்தரம் உயர்த்த வேண்டிய அவசியமானது.
அதனால் கேள்வி தரத்தை உயர்த்தி இருக்கிறோம் என கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது கேள்வி பாருங்க, எதிர்வரும் தேர்வுகளுக்கு இப்போ வரப்போகிற குரூப் 2வாக இருக்கட்டும், இல்லை அதற்கடுத்து வரப்போகிற குரூப் 4ஆக இருக்கட்டும், 2026 குரூப் 4ஆக இருக்கட்டும், அந்த தேர்வுகளுக்கு மாதிரி வினாத்தாள் வெளியிடப்படுமா என்ற கேள்விக்கு என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னா, புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டு அதற்கான தேர்வும் நடந்து முடிந்துள்ள நிலையில் அதற்கான தேவை எழவில்லை. அப்போ group 4 தேர்வு தான் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடைபெற்ற முதல் தேர்வு. இப்போ அந்த தேர்வு நடந்து முடிந்திட்ட காரணத்தினால் இதற்கு மேல் மாதிரி வினாத்தாள் வெளியிட வேண்டிய தேவை எழவில்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, group 4 வினாத்தாள் தான் மாதிரி வினாத்தாள் என மறைமுகமாக TNPSC கூறியிருக்கிறது. group 4 வினாத்தாள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோலதான் இதற்கு மேல் வரக்கூடிய தேர்வுகளுடைய வினாத்தாள் வடிவமைக்கப்படும் என்று மறைமுகமாக இந்த கேள்விக்கு பதிலாக வழங்கியிருக்கிறது TNPSC. அடுத்த கேள்வி பாருங்க, தேர்வில் அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்து கேள்வி கேட்கப்பட்டு இருக்கிறதா? இது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதற்கு என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, அவுட் ஆஃப் சிலபஸ் என்று கேட்கப்பட்டதால் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள்னா, தேர்வில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து வினாக்களும் தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகளில் இருந்து மட்டுமே கேட்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ இடப்பெயர்வு வேளாண்மைனா நம்ம இந்திய புவியியல் அளவுக்கு தான் படிக்கிறோம், தமிழ்நாடு புவியியல் அளவுக்கு தான் படிக்கிறோம். ஆனால் அதை உலக அளவில் அவங்க கேட்டிருப்பதும் ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ் தான். ஆனால் இடப்பெயர்வு வேளாண்மை என பாடத்திட்டத்தில் இருப்பதால் அதை இவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் கேட்கிறார்கள். இப்போ இந்த மாதிரியான குளறுபடிகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவுட் ஆஃப் சிலபஸ் என்ற கேள்விக்கு அவர்கள் அளித்துள்ள பதில் என்னன்னா, கேட்கப்பட்டுள்ள அனைத்து வினாக்களும் பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகளில் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன குறிப்பிடுகிறார்கள்னா, அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து ஒரு கேள்வியும் கேட்கவில்லை என குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்து வரப்போகிற கேள்விகள் தான் மிக மிக முக்கியமான கேள்வி. இதற்கு மேல் எப்படி படிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய கேள்விகள். அடுத்த கேள்வி பாருங்க, தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு வினாக்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் கேட்கப்பட்டுள்ளதா? மிக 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 முக்கியமான கேள்வி. அதற்கு அவர்கள் அளித்துள்ள முதல் பதில் என்னன்னா, group 4 தேர்வுக்கான அறிவிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 10ஆம் வகுப்பு தரத்தில் மட்டுமே கேள்விகள் கேட்கப்பட்டு உள்ளன. இப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்வியினுடைய தரம் 10ஆம் வகுப்பு தரம்னு குறிப்பிட்டுட்டாங்க. இப்போ உடனே நம்ம அடுத்த கேள்வி என்ன கேட்குறோம்னா, 10ஆம் வகுப்பு தரம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்போ 10ஆம் வகுப்பு தரத்திலான தேர்வுக்கு ஏன் நீங்கள் பள்ளிப்பாட புத்தகத்தில் இருந்து வினாக்கள் கேட்கவில்லை என்று உடனே நம்ம அவங்களுடைய பதிலை வைத்தே நம்ம கேள்வி கேட்டதற்கு அவர்கள் என்ன பதில் குறிப்பிடுகிறார்கள்னா, மிக முக்கியமான கேள்வியாக இது பார்க்கப்படுகிறது. அதற்கு ஒரு 3 வகையான பதில் நமக்கு கிடைக்கிறது. என்ன பதில் சொல்றாங்கன்னா, பொதுத்தமிழில் அலகு 7 வரை பிரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுத்தமிழ் பாடத்திட்டம் அலகு 7 வரை பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் அலகு 7க்கு மட்டுமே 10ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது என குறிப்பிட்டுள்ளோம் என சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், அப்படிதான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ 1 முதல் 6 வரை இருக்கக்கூடியது அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, அலகு 7க்கான வினாக்கள் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகங்களில் இருந்து கேட்கப்பட்டுள்ளது. இதர அலகுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள் தேர்வாணையத்தால் குறிப்பிட்ட பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கின்றன 10ஆம் வகுப்பு தரத்தில். அப்போ புக்கு அவங்க எதற்கு யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு மிக தெளிவாக இதுல இருந்து சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம படிக்கிறது எப்படி படிக்க முடியும்னா, யூனிட் 7 அலகு 7க்கு மட்டும்தான் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகத்தை படிக்கணும். என்ன சார் 10ஆம் வகுப்பு தானேன்னு சொன்னீங்கன்னா, ஒரு சில டாபிக்ஸ் 10ஆம் வகுப்பு வரை கவர் ஆகலை, 11th 12th தான் கவர் ஆகுது. அப்போ நம்ம சேஃப்டிக்கு 6 to 12 புக்கை படிக்கணும், தமிழ் புக்கை. மீதி இருக்கக்கூடிய 1 to 6 யூனிட்ஸை நீங்கள் என்ன செய்யணும்னா, பள்ளிப்பாட புத்தகத்தையும் படிக்கணும். அதில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு எடுத்துக்காட்டுகளுக்கெல்லாம் அவுட் சோர்சிங் போக வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது. இப்போ இதற்கு மேல் நாம் என்ன செய்யணும்னா, தமிழில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அலகிற்கும் தனித்தனியாக வெவ்வேறு மாதிரியான அணுகுமுறையை நாம் கண்டிப்பாக வழங்கியே ஆக வேண்டும். இது வரவேற்கத்தக்கதா இல்லை வரவேற்கத்தக்கது அன்றா என்பதெல்லாம் அப்பாற்பட்டது. முதல்ல TNPSC யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். TNPSC is a requirement agency. அவர்கள் தகுதி வாய்ந்த தேர்வர்களை தேர்ந்தெடுப்பது மட்டும்தான் அவங்க வேலை. இவ்வளோ கடினமாக நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, வெறும் கிளரிக்கல் ஜாபுக்கு மட்டும்தான் நீங்கள் ரெக்கர்ட் பண்ணுறீங்க, அதற்கு எதுக்கு இவ்வளோ கடினமான கேள்வி என்று நீங்கள் கேட்கலாம். நம்ம இந்த கேள்வியை TNPSCயிடம் கேட்பது என்னை பொறுத்தவரையிலும் தவறு. TNPSC தகுதி வாய்ந்த பணியாளர்களை தேர்ந்தெடுக்க தன்னுடைய கேள்வி தரத்தை அதிகமாக்கி இருக்கிறாங்க. நம்ம அடுத்து என்ன செய்யணும்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டை ஏன் லெவல் 8ல் வச்சுருக்கீங்க, லெவல் 10ல் ஏன் அசிஸ்டன்ட் வச்சிருக்கிறீங்கன்ட்டு நம்ம அரசிடம்தான் கவனத்திற்கு அந்த கோரிக்கையை கொண்டு செல்ல வேண்டும். ஒரு 19,500 பே ஸ்கேல், லெவல் 8ல் இருக்கக்கூடிய 19,500 பே ஸ்கேலுக்கு இவ்வளவு கடினமான கேள்விகளா என்று நாம் எங்கு கேட்க வேண்டும் என்றால் அரசிடம்தான் நாம் கோரிக்கையை எழுப்ப வேண்டும். ஏன்னா இப்போ நமக்கு அடுத்தது 8th pay commission வரப்போகுது. அந்த பே கமிஷன்லாவது நம்ம லெவல் 12க்கு TNPSC group 4 இருக்கக்கூடிய பணியிடங்களை மாற்றம் செய்ய வேண்டும் என்று அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமே தவிர TNPSCயிடம் பல்வேறு கோரிக்கைகளை நம்ம முறையிடுவது என்பது ஒரு மூடத்தனம் என்று நான் குறிப்பிடுவேன். TNPSC தகுதியான தேர்வுகளை தேர்ந்தெடுக்கிறது, அதற்கான கேள்வி தரத்தை உயர்த்தி இருக்கிறது. கேள்வி கடினம் என்றால் 13 லட்சம் பேருக்குமே கேள்வி கடினம் தான். அதில் யார் மிக சிறப்பாக செயல்படுகிறார்களோ அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜாபு வாங்க போகிறாங்க.
ஆனால் இவ்வளவு கடினமாக நாம் படிக்க வேண்டும் என்றால் அதற்கான ஊதியத்தை உயர்த்த வேண்டி நாம் கோரிக்கை வைக்க வேண்டியது அரசிடம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கேள்விக்கான பதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அலகு 7ற்கு 6 to 12, மீதம் இருக்கக்கூடிய அலகுக்கு கண்டிப்பாக அவுட் சோர்சிங் நாம் சென்றே ஆக வேண்டும். அதை தான் இந்த கேள்வி குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வியாகவே நம்ம என்ன கேட்குறோம்னா, எதிர்வரும் தேர்விற்கு கேள்விகள் எங்கிருந்து எப்படி வரும் என்பதற்கு அவர்கள் ஒரு அருமையான பதில் சொல்றாங்க பாருங்க. கேள்விகள் எங்கிருந்து எப்படி வரும் என்பது தேர்வாணையத்தின் மந்தனம் தொடர்பானது. மந்தனம் என்றால் ரகசியம் தொடர்பானது. பல்வேறு வகையான RTI தொடர்பான கேள்விகளுக்கு இந்த பதிலை தான் நிறைய தருவாங்க. அதாவது மந்தனம் என்றால் ரகசியம். பல்வேறு விதமான அரசு கோப்புகளில் இந்த வார்த்தைகளை நீங்கள் பார்க்கலாம். மந்தனம் தொடர்பானதுன்னு சொல்லிட்டாங்க, அதாவது ரகசியம் தொடர்பானது. இவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மறைமுகமாக இதற்கு பதிலளிக்க முடியாது என குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா, தமிழ் பாதுகாப்பு கழகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய புத்தகங்களை படித்தா ஓரளவுக்கு இதற்கு மேல் வரக்கூடிய பொதுத்தமிழ் வினாக்களை நிச்சயமாக எதிர்கொள்ளலாம். கடைசி கேள்வி என்னன்னு பார்த்தா, முதன்மை தேர்வில், அதாவது மெயின்ஸ் எக்ஸாமில், இது மிக மிக முக்கியமான கேள்வி, மெயின்ஸ் எக்ஸாமில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் வழியில் எழுதுபவர்களுக்கு மதிப்பீடு செய்வதில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே. அதாவது ஒரு கேள்விக்கு தமிழில் எழுதினால் 15 மதிப்பெண்களுக்கு 8 மதிப்பெண்கள்னா, அதை விட கம்மியான கண்டென்ட்டில் இங்கிலீஷ் மீடியம் எழுதுறாங்கன்னா அவர்களுக்கு 12, 13 மதிப்பெண்கள் கிடைக்கப்பெறுகிறது. இந்த ஏற்றத்தாழ்வு பற்றிய TNPSC நிலைப்பாடு என்ன என்ற கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கு உறுப்பினர் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்னா, பல்வேறு தளங்களில் இருந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது, அதனை TNPSC கருத்தில் கொண்டுள்ளது, கண்டிப்பாக அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் பட்சத்தில் சரி செய்யப்படும் என்று குறிப்பிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. அதற்கான நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இந்த 7 கேள்விகளுமே மிகப்பெரிய ஒரு செய்தி நிறுவனத்தில் உறுப்பினர் அவர்கள் அளித்த பதிலை வைத்தும், RTI அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு TNPSC அளித்த பதிலை வைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது 100க்கு 100% அஃபீஷியலாக TNPSC உறுப்பினரும் TNPSC தரப்பிலிருந்தும் வழங்கப்பட்ட தகவல்கள் தான், வழங்கப்பட்ட பதில்கள் தான். இப்போ இந்த கேள்விகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னன்னு பார்த்தா, நிச்சயமாக இதற்கு மேல் 100க்கு 100% தரமான கேள்விகளை கொண்டுதான் TNPSC வினாக்கள் அமைக்கப்படும். 2005 இருக்கக்கூடிய வினாக்களுடைய வகையை 2015 ஏன் மாற்றினாங்கன்ட்டு நம்ம கேள்வி கேட்க முடியாது. 2015 இருக்கக்கூடிய கேள்வி வகைகளை 2025 ஏன் அவங்க அப்கிரேட் பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்க முடியாது. காலத்திற்கு ஏற்ப தகுதி வாய்ந்த பணியாளர்களை தேர்ந்தெடுப்பது தான் TNPSC வேலை. அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி நமக்கு வேறு ஏதாவது கோரிக்கைகள் இருக்கும் பொழுது நம்ம அரசிடம்தான் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால நம்ம TNPSC உடைய நிலைப்பாடை இப்போ புரிந்து கொள்ளும் போது இனி வரும் தேர்வுகள் தரமான கேள்விகளை கொண்டு அமைக்கப்படும். தமிழுக்கு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை புத்தகத்தில் உள்ள இலக்கணத்தை புரிந்து கொண்டு, நல்லா பார்த்துங்க, புரிந்து கொண்டு, அதில் இருப்பதே வர வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. புரிந்து கொண்டு பயிற்சி செய்தால் மட்டுமே இனி தேர்வில் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும். இனி பள்ளி பாட புத்தகத்தை தவிர பயிற்சிக்கு தமிழ் பாதுகாப்பு கழகம், அண்டர்லைன் பண்ணிங்க, இந்த வார்த்தையை மைண்டில் ஏற்றிங்க, தமிழ் பாதுகாப்பு கழகம் வெளியிட்டுள்ள புத்தகத்தையும் படித்தல் அவசியம். முழு புத்தகத்தை நான் படிக்க சொல்லலை, 6 முதல் 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை படிங்க. அதை வைத்து பயிற்சி செய்வதற்கு தமிழ் பாதுகாப்பு கழகம் வெளியிட்டுள்ள புத்தகத்தை பயன்படுத்திங்க. இன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்டுள்ள போட்டி நிலைமைக்கு ஏற்ப TNPSC கேள்வித்தாள் தரத்தை மாற்றியுள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் மாறினால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேர்ச்சி பெற்று மாற்றத்தை உண்டாக்க முடியும். இப்போ இதற்கு மேலே யாருக்கெல்லாம் மிகப்பெரிய சவுக்கடி விழப்போகிறது என்றால், இனி ஷார்ட்கட் அடிப்பவர்களுக்கும் மனப்பாடம் செய்பவர்களுக்கும் கண்டிப்பாக இது மிகப்பெரிய சாட்டை அடியாக இருக்கும். இனி படிக்கும் முறையை கண்டிப்பாக மாற்றினால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும். அதே போல உங்களை மீண்டும் மீண்டும் ஷார்ட்கட் என்ற ஒரு சிறிய பாதைக்குள் அடைப்பவர்களையும் மனப்பாடம் செய்ய சொல்லி அடைப்பவர்களையும் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். இதற்கு மேல் கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகாது. வல்லினம் மிகும் மிகா இடத்திற்கான ஷார்ட்கட்டை கற்றுக் கொடுப்பவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று அர்த்தம். அந்த வல்லினம் மிகும் மிகா இடத்தை கற்றுக் கொடுப்பதற்கு முன் இலக்கண குறிப்புகளை யார் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களை சரியான வழியில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். பிரித்து எழுதுக 2000 வார்த்தைகளை கொடுத்துவிட்டு உங்களை மனப்பாடம் செய்ய சொல்வது தவறான வழிமுறை. அதற்கான புணர்ச்சி விதிகளை கற்றுக் கொடுத்துவிட்டு எப்படி அந்த புணர்ச்சி விதிகள் ஒவ்வொரு பிரித்து எழுதுகளும் பயின்று வந்துள்ளது என்று கற்றுக் கொடுக்கும் வழிதான் சரியான வழி. அதை நீங்கள் இதற்கு மேல் பின்பற்ற வேண்டும். மனப்பாடம் செய்யாதீர்கள். ஷார்ட்கட் அடிப்பவர்களை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். எனவே இலக்கணமே என்னவென்று தெரியாமல் தமிழை கொன்று குவித்து கொண்டிருப்பவர்களை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். இனி பழைய முறை வைத்து நம்மால் தேர்ச்சி பெறவே முடியாது. இனி புரிதலின் அடிப்படையில் மட்டும்தான் நம்மால் தேர்ச்சி பெற முடியும். கடைசியாக நம்முடைய தமிழின தலைவனுடைய குறளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், அதைத்தான் TNPSC தற்போது பின்பற்றி வருகிறது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பல நூல்களை கற்றும் அறிவில்லாதவர்களாக யார் கருதப்படுபவர்கள் என்றால் உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர்கள், அவர்கள்தான் பலகற்றும் அறிவில்லாதவர்கள். எனவே நாம் உலகத்தோடு ஒட்டு ஒழுக வேண்டும். அப்படி உலகத்தோடு ஒட்டு நடந்தால் மட்டும்தான் நாமும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். TNPSC தன்னுடைய தேர்வு தரத்தை மாற்றியிருக்கிறது. அதைப்போல் நாமும் நம்முடைய பயிற்சி செய்யும் முறையையும் படித்தல் முறையையும் மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது, ஒன்று சேர்ந்து நாம் பயணிப்போம். பயணிப்பதற்கு தயாராக இருங்கள். இலக்கண வகுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிந்தவரை எவ்வளவு இலக்கண வகுப்புகளை, எவ்வளவு இலக்கண அறிவை உங்களுக்கு வழங்க முடியுமோ அவ்வளவு அறிவை உங்களுக்குள் செலுத்துகிறேன். கண்டிப்பாக வெற்றி பெறலாம். பயம் வேண்டாம், பயம் வேண்டாம், பயம் வேண்டாம். எளிமையான பாடத்திட்டம் தான். அந்த பாடத்திட்டத்தை இனி புரிந்து கொண்டு படித்தால் வெற்றி நிச்சயம். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.